அது சூரிய வம்சன் டூவாக இருக்கட்டும் த்ரீயாக இருக்கட்டும் ஃபோராக இருக்கட்டும் நூற்றி ஐம்பது வயசு ஆன பிற கூட நினைப்போம் ஏன்னால் பத்திரிக்காவில் ரெடி ஆகிட்டோம் சுமார் மெண்டல் ஆகிட்டே நூற்றைம்பது வயசு வரைக்கும் வாழ்வான்னு போடுவாங்க அளவுக்கு சந்தோஷம் அனுக்க ரஜினி சார் வந்து பாக்கிற பாபாவே வந்து நாலாயிரம் வருஷம் வாங்குறேன் ஏன்னால் இது வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்கு உரிய டிபேட் ஆகி வீக் டவுர்ஸ் டவு அப்படின்னுவாங்க அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மேட்டரை கொடுத்துருக்காரு அவர் அன்றைக்கி எனக்கு வந்து இங்கே வந்தாலே நான் எமோஷன்லாம் ஆகிடுவாங்க தான் அதை கூப்பிடாம இருக்குது அந்த வந்து ஆறு மணி காலர்ஷிப் போட்டிருந்தாரு ஆறு சிக்ஸ் டூ டூ நைட்டில் நான் வரும்போது இன்னும் கால தாமதமா வரல காலையில் ஒரு மணிக்கு அவர் போச்சோ இல்லையா அப்படின்ட்டாரு அது மாதிரி ரவிக்குமார் சார் வந்தது ப்ரொடியூசரா வந்தார் ப்ரொடியூசரா வந்து ரெண்டு மூணு தரும் வந்தாரு நான் அவர்கிட்ட பணம்லாம் தான் கேட்டிருக்கேன் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை சௌதர்களும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த வேலையில் அமர்ந்திருக்கும் இளைஞர்களுக்கும் எல்லாரும் பெரியவங்க பெரியவங்கன்னு சொல்றாங்க எல்லாமே இளைஞர்கள் தான் மனதால் இளைஞராக இருந்து கொண்டு கலைகுலத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்க ஜாம்பவங்களுக்கும் புகைப்பட நிபுணர்களுக்கும் எனவே பத்திரிகை சகோதரர்கள் முன்னணியில் இருக்கின்ற பத்திரிகை சகோதரர்களுக்கும் பிரகாஷ் பேசும்போது இங்கே பார்க்கணும் செல்போன் பெரியர்களுக்கும் விஜய் கணேஷ்காக ரசிக பெருமக்களுக்கும் நன்றி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இது ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் சொல்லணும் இந்த இடத்துல வந்து நின்னாலே நூற்றி எழுபத்தி ஐந்தாவது நாள் விழா கமலா தியேட்டரில் மறைந்த கலைஞர் அவர்கள் இந்த விழாவில் வந்து வருகிறது இருந்திருந்தார்கள் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்த் டே நம்ம இங்கே செலிப்ரேட் பண்ணணும் ஸோ அதுதான் நீங்கள் ஞாபகம் கமலா தியேட்டருக்கு வந்தாலே ஒரு சென்டிமெண்டலி குட் நான் சொல்லுவேன் யூ கம் டு ரைட் பிளேஸ் அண்ட் டெஃபினெட்லி ஆல் தி பெஸ்ட் நான் அதிக நேரம் எடுத்துக்கணும்னு ரெண்டு மணி தான் எடுத்துக்குவேன் சாரி ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் எடுத்துருவேன் எனக்கு வந்து இங்க வந்தாலே நான் இமோஷனாக அதனாலதான் கூப்பிடாம இருக்கிறது அண்ட் ரவிக்குமார் ரவிக்குமார் வந்து என் வாழ்க்கையின் ஒரு தருணத்தில் என்ன வந்து அவர் வந்து அதாவது அவர் முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரியாத பகுதியில் வந்து அவர் இயக்கிறார் அதுதான் ரவிக்குமாரோட முதல் படம் அந்த படத்துல வந்து என்னை வந்து புக் பண்ணிட்டார் நான் வில்லனாக இருந்தேன் வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணுறேன் சரத் அப்படின்னு சொல்லி ரொடயூஸ் பண்ணி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னார் சரின்னு சொல்லிவிட்டேன் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஒரு அறுபது அடியில் இந்த கீழே விழுந்து ஹைதராபாட்டில் அடிபட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஹவாசன் பேட் கழுத்தை வெட்டி கழுத்தை வெட்டினா கழுத்து வெட்டியில் யாரும் சர்ஜர் வந்து கழுத்தை ஓப்பன் பண்ணி சி ஃபோர் சி ஃபைவ் டாக்டர்ஸ் இருந்தால் தெரியும் சி ஃபோர் சி ஃபைவ் வந்து ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி அந்த இடுப்புலேருந்து ஒரு இளம்பு எடுத்து அங்கே வச்சு ரெண்டு ராட வச்சு நாலு ஸ்கூரு வச்சு டைட் பண்ணி அக்கால தண்ணிக்கி வச்சாங்க அப்படி பார்த்தா நான் தான் அயன்மேன் அதுக்கு பிறகு ஆறு மாதம் வந்து இருந்த பெட்டில் தான் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்தேன் வீட்டுக்கு வந்தவொன்னே அது வந்து சொல்ல வேண்டியது ஒன்று ஏன்னா எதுவுமே நிலையானது அல்ல என்பதை புரிந்து கொள்வதற்கு அந்த கூட மட்டுமல்ல வாழ்க்கை அப்படித்தான் ஆனால் கோ ஃபார்வர்டுன்னு சொல்லுவோம் என்னால் பேச முடியாது இப்போ ஐ லாஸ்ட் மை வாய்ஸ் ஐ ரைட் வாஸ் சர்ஜரி அப்போ எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பதினோரு பண்ண ஒரு பிஸியான ஒரு வில்லன் இங்கே வந்து காலையில் வரப்போனால் ஈவினிங் போயிட்டு ஹைதராபாத்ல இருப்பேன் திரும்பி காலையில் இங்கே வருவேன் தொடர்ந்து வேலை இருந்தேன் அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேருக்கு உடைய அட்வான்ஸ் முன்பணம் என்னென்ன இருந்தது அதில் ரவிக்குமார் வந்து அந்த வந்தார் நான் பார்க்க அப்போ வந்து பேச முடியாதுன்னா எழுதி தங்களுடைய முன்பணத்தை திரும்ப பெற வந்து இருக்கிறக்கான்னு கேட்குறேன் இல்லை நீங்கள் நடிக்கிறீங்கன்னு நான் அப்போ வந்து ரொம்ப வெயிட்லாம் ரொம்ப இருபது கிலோ குறைஞ்சி அவர் எதிர்பார்த்த சரத்துமாறு அந்த படத்துக்கு கிடைக்க மாட்டான்றது அவருக்கு தெரியும் சௌதரி சாரே சொல்லியிருப்பார் ஏன் என் புதுப்படம் எடுக்கிறார் அவர் தவறே ஏன் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பார் அதனால் என் துர்நாதர் தான் அவரும் ஆனால் அவர் சொல்லியிருப்பார் ஏன்னா வெயிட் பண்ண வேண்டாமல் ஒரு நடிகனுக்காக எதுக்காக காத்துட்ருக்கீங்க அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் தானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அன்று அந்த ரவிக்குமார் அவர்கள் இன்றும் சொல்கிறேன் இட்ஸ் வெரி நாய்க்கு இமோஷனல் மீ நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு அது ஆறு மாதம் ஆகட்டும் ஒருவடமாக என்னுடைய முதல் படத்தில் உங்களை புக் பண்ணிட்டேன் நீங்க தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு என்னுடைய அந்த படத்தை நடிக்கும் போது ரெண்டு பேருக்கும் பெரிய மாதிரி தகவலாம் கலை உலகம் பார்த்துக்க முடியாது அதான் சண்டை போட்டுக்கும் இருக்கும் வரும் வராதுன்றதுதான் நம்ம வந்து இதை சொல்லணும் ஏன்னா இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து எப்படி வந்து இருவர்கள் உறவாக உறவோடு இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் சொன்னா இந்த குடுக்கல் வாங்கல் காம்ப்ரமைசிங் வித் ஈச்சதர் கிவ் அண்ட் டேக் பாலிசிஸ் ஏன்னா ஆயிரம் பிரச்சனைகள் வரும் பிரச்சனை வராமல் இருக்க முடியாது நான் சில கணவன் மணி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐம்பது வருஷமாக எந்த ஒரு பிரச்சனையும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க அதில் யாரும் ஒருத்தர் போய் சொல்கிறாங்க அர்த்தம் சண்டையே போட்டதில்லைன்னு சொல்லுவாங்க அது எப்படி சண்டை போட முடியும் முடியும் சண்டை போட்டுட்டு தான் வர முடியும் நான் பதினொன்று மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தால் நீங்கள் போக முடியாது அதுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் பஞ்சாயத்து நடக்கும் முக்கிய ஒருத்தர் வரான்னு சொன்னீங்க வர மாட்டீங்களா நீங்கள் கேட்பாங்க அதுக்கு எனக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஒருத்தருக்காராட்டாமல் என்னுடைய ரவிக்குமார் தான் ஸோ எனக்கு வந்து இப்படியே வந்து அந்த நான் புரியோதைக்கு வந்து வந்தேன் வந்து ஆறு மணி கால் ஷீட் போட்டிருந்தாரு ஆறு சிக்ஸ் டு டூ நைட்டில் நான் வரும்போது இன்னும் கால தாமதமாக வரல காலையில் ஒரு மணிக்கு வந்து அவர் போச்சோ சொல்லியா அப்படின்ட்டார் அது நான் அவரை போச்சோ சொல்லியா அப்படின்னு நான் சொல்லிவிட்டேன் ரெண்டு பேருக்கும் பெரிய மோதல் அப்போதான் பார்த்தா கனல் கணர் நடுவில் இருந்து சார் சார் படத்தை முடிச்சலாம் சார் நீங்கள் இப்படி போங்க நீங்கள் அப்படி போங்க முடிச்சுட்டு முடிஞ்ச பிறகு நடந்தது தான் சுவாரஸ்யம் அதுதான் அன்பு பாசம் வாங்க இயங்க வண்டியில் இருங்க பேசிய போகலான்டர் இஸ் ரவிக்குமார் மேன் கோல்டன் அப்படின்னு சொன்னா இந்த கலை நான் சந்தித்த பல மனிதர்களில் உண்மையான தங்கமான ஒரு மனது என்று சொன்னால் ரவிக்குமார் தான் அதே மாதிரி விக்ரமன் சார் விக்ரமன்சர் கூட மிகப்பெரிய ஒரு அளவிற்கு என்னை உயர்த்தி தான் அது விக்ரமன் சாரும் ரவிக்குமார் வந்து நீங்க இந்த படத்தை நடிக்கிறீங்கன்னா எனக்கு அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது எந்த ஒரு மாற்று கருத்துன்னு கிடையாது அந்த படம் நல்லா வரும்ன்றதுக்காக நடிக்கிறது மட்டும் இல்லை இவர்கள் சிறந்த மனிதர்கள் இவங்க எண்ணங்கள் சிறக்க வேண்டும் இவர்களுடன் இணைந்து என்றுமே வாழ்நாளில் இருந்து கொண்டிருக்க வேண்டும் நினைப்பவன் நான் அதனால அந்த படத்தை உடனே ஒத்துக்கிட்டேன் ஆனா ஒத்துக்கிட்ட பிறகு இந்த சூரியகதிரும் சூரிய கார்த்திகா இருக்கும் சிறிய சாதாரண மனுஷன் கிடையாது ரெண்டு பேரும் மாஸ்டர் சொன்னார் ரவிக்குமார் சொன்னாங்க நல்லா அவருக்கு வந்து ஒரு சீனை வந்து கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லிட்டா அப்படியா சார் சரி சரி நடிச்சிடலாம் சார் அப்புறம் பார்த்துக்கலாம் சார் திரும்பி அவர் என்ன நினைக்கிறாரோ அதை எடுப்பார் அவரு அது மாதிரி ரவிக்குமார் சார் அங்கே வந்து ப்ரொடியூசராக வந்தார் ப்ரொடியூசராக வந்து ரெண்டு மூணு தடவை வந்தார் நான் அவர்கிட்ட பணம்லாம் தான் கேட்டிருக்கேன் வச்சுக்கேன் நிறைய கொடுத்து வச்சுப்பேன் ரவிக்குமார் சரி சரி ஜோஜி சார் அடுத்த படத்துக்கு சேர்ந்து பணம் வாங்கிக்குவேன் நான் எப்போதுமே அந்த படத்தை நடிச்சிட்ருக்கும் போதே அடுத்த படம் அதுக்கு அடுத்த படலாம் வாங்கிடுது அந்த மாதிரி என்னுடைய பழக்கம்மாரோட சார் இந்த விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் வந்து சொல்லும் போது அந்த கதையை கேட்டேன் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்டு அதுல வந்து கௌதம் வந்து ஒரு இருபது குல சாரி சொல்லக்கூடாது அவர் இருபது குழ இருபத்தோரு குல பண்றாரு ஆக்சுவலா நம்ம சொல்லிருக்கூடாது இருந்தாலும் சொல்லிட்டேன் சூர்யா தப்பா நினைச்சிருக்கேன் ஓகே எனக்கு இன்னும் நீங்க வந்தோம் தான் தெரிஞ்சது சூர்யா உடைய நல்ல நண்பர் சூர்யா கதிர்னு ஆனா ஜிம்ல ஒன்னா இருந்தாங்கன்னு தெரிஞ்சு ஆனா கார்டு நீ போயிருக்காரு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு நான் இருக்கார் இருந்தாலும் நான் அவரை டாஸ்க் மாஸ்டர் பண்ணி அவரை வந்து நல்ல பாடியாக கொண்டு வந்துடுறேன் ஆறு மாதத்தில் அதை சொல்லியிருந்தேன் சூர்யாட்ட ஏன்னா அந்த பாடி வந்து வெயிட் போட போட முத்தி முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் அந்த தங்கமான மனது உள்ளவர்கள் வெயிட் போட்டனால தங்கமான மனதாக இருக்கட்டேன் ஹெல்த்து நல்லா வச்சுக்கணும் அது மட்டும் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா இப்போயும் இந்த இருபத்தஞ்சி வயசுல நான் திடமாக இருக்கேன்னா அது காரணம் வந்து ஒழுங்காக உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதால் தான் ஏன்னா இங்கே வந்து மெஷின் பேசும்போது ரொம்ப இருக்கமாக எல்லாம் இருந்த மாதிரி இருந்தீங்க ஆனால் இது சந்தோஷமான ஒரு நிகழ்வு சந்தோஷமான ஒரு விழா குடும்ப விழானா இதுதான் குடும்ப விழா ஏன்னா கனிஷ்கா வந்து ஒவ்வொரு தரையும் அவர் வந்து பேரை சொல்லும்போது இங்க இங்கே தட்டு கைத்தட்டல் வருது இல்லையா அது இங்க மட்டும் அந்த இருபது பேர் வந்து கை தட்டிடாதீங்க திரையரங்கு போங்க டேக் யூர் ஃபிரண்ட்ஸ் அலாங் வித் யூ மூவி ஷூட் பி சீன் அந்த தியேட்டர் உறுதிப்படுத்துவதற்கு உங்களால் தான் முடியும் ரசிகர்கள் தான் முடியும் தட் இஸ் மோர் இம்பார்ட்டன் அதான் சிவாசார் பேசும் அதான் சொல்றாங்க தியேட்டர் போகணும் ஏன்னா அந்த உழைப்புன்றது மிக மிக பெரிய பெருசு ஏன்னா இங்கே வந்து கலைஞர்கள் வந்து நடிகர்கள் வந்து சொன்ன படத்தை வாங்க பணத்தை வாங்கிட்டு போயிடலாம் ஆனால் வெதர் த ப்ராஃபிட் இஸ் பீங் மேட் பை த ப்ரொடியூசர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பணம் பண்ணுறாங்களா தயாரிப்பாளர் பணம் பண்ணுறாங்களா பணம் பண்ணுறாங்களா இதெல்லாம் பார்க்கணும் தட் இஸ் ஆல்சோ யுவர் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நிச்சயமா இந்த குடும்பத்தில் இருந்து வந்து அவருக்கு நிச்சயமா இருக்கும் ரெண்டாவது இந்த சௌத்ரி சார் அவர்கள் இங்கே வரலன்னு நான் கேட்டேன் அந்த ஜீவாக வந்துட்டாங்க சௌத்ரி சார் வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் கலவில் இருக்கிறது மிகப்பெரிய பொக்கிஷம் நல்லா அவர் கூட வந்து பதிமூணு படம் பண்ணிருங்க நூறு படத்தில் பதிமூணு படம் பண்ணியிருக்கேன்னா ஆல்மோஸ்ட் டென் தேர்ட்டின் பர்சன்ட் அது சொல்லுங்க அப்படின்னு ஆனால் நூறாவது படம் என்ன வச்சு பண்ணலான்னு சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன் சரி பண்ணிடுது பெட்டர் அது சூரிய சூரியவம்சம் டூ பண்ணலான்னு பேசிட்டு இருந்தோம் அதனால் இன்னும் அது சரியாக வந்து அமையலை அது சூரியவம்சம் டூவாக இருக்கட்டும் த்ரீயாக இருக்கட்டும் ஃபோராக இருக்கட்டும் எனக்கு நூத்தி ஐம்பது வயசு ஆன பிறகு கூட நடிப்பேன் ஏன்னா பத்திரிகையாளர் ரெடியா ஆகிட்டான் சனத்குமார் மென்டல் ஆகிட்டே நூத்தி ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்வான்னு போடுவாங்க அது சந்தோஷம் எனக்கு ஏன்னா ஒருத்தர் நூத்தி ஐம்பது வயசு வாழ்வேன் சொன்ன சந்தோஷப்படுறது விட்டு வாழ்வாரா அப்படின்னு கிண்டல் பண்றது அதிகமா இருக்கு தட் பிகம்ஸ் நியூஸ் எது நியூஸ் கொடுக்கணும் அது முதல்ல கொடுத்துடணும் அவங்க சந்தோஷப்படுவாங்க எதுவும் நீதி நாளைக்கு நூத்தி ஐம்பது வயசு வாழ்வேன் என்று சரத்குமார் சொன்னார் எப்படி முடியும் அப்படின்னு சொல்றாங்க ரஜினி சார் வந்து பாக்குற பாபாவே வந்து நாலாயிரம் வருஷம் வாங்கிருக்கேன் அதனால உள்ளத்தாள் இன்று பார்த்தா இன்று புரட்சி தலைவர் இல்லை மக்கள் தலைவர் இல்லை இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அதுதான் வாழ்க்கை நீ நடந்து செல்ற பாதையில் அடுத்தவர் வந்து பின்னாடி பயணிக்கிறாங்கன்னு பார்க்கணும் ஸோ ஐ வில் லிவ் ஃபார் எவர் என்றதை உருவாக்க வேண்டியதான் நம் கடமை அந்த கடமை எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க நீங்க தான் சொல்லிட்டேன் நான் வீட்டை சொன்னேன் உதயகுமாட்ட சொன்னேன் பெரியவர் பெரியவர் எல்லாரையும் சொல்லிட்டு இருக்காங்களா யாரும் சொல்றாங்கன்னு கேட்டேன் நான் அதனால இளைஞர்களே அப்படின்னு சொன்னேன் இளமையாக இருப்பவர்கள் உள்ளத்தால் இளமையாக இருப்பவர்கள் தான் வந்து இயக்குனராக இருக்க முடியும் மற்றவர்களை இயக்குபவராக இருக்க முடியும் அதை என்னை பொறுத்தும் உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போம் சுகர் இருந்தால் தான் சித்திரம் இன்னைக்கு வந்து ஆல்கஹால் ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒன்று நினைப்பவன் நான் அதனால் எது எது அளவுக்கு மீறினால் அமிர்தம் விஷம் என்ற ஒரே ஒரு பழமொழி மட்டும்தான் தான் தந்தையார் எனக்கு சொல்லிக் கொடுத்தது இது உன்னு உடனே தான் பாக்யராஜ் சார் வந்து பல பேர் மனசு உடைச்சிட்டார் இன்றைக்கி போயிட்டார் இருந்தால் தான் சொல்லியிருப்பேன் அது மாதிரி சொன்னது வந்து எனக்கு என்னென்னா மூணு நாள் வந்து தொடர்ந்து முருங்கக்காக ஒன்று தான் முருங்கக்காக இருக்கும் உயிரை கீழே பண்ணாங்க வந்தாங்க சாம்பார் வச்சு கொடுத்தாங்க ஆனால் ஒன்றுமே ஆகலன்னாரு அவர் என்ன சீன் செட் ஆகலன்னு சொன்னாரு நினைக்கிறேன் இல்லையா முருங்காக்கு உள்ள வீரியம் இருக்காங்க உதயகுமார் எதோ நேரடியா கேட்டுருவேன் இப்ப அவர் பின்னாடி கேட்டேன்னு நினைச்சு கூட நான் சார் முருங்காக்கிய பண்ணி என்ன பிரச்சனை வந்துச்சு சீன் சரியா வரலையா சிவா சார் கேட்கணும் இல்லையா என்ன சரியா வரல சாப்பிட்டனால வரலையா இல்ல சாப்பிடாம இருந்தாலும் நல்ல சீன் வந்துச்சா இத வந்து மக்கள் தெளிவுபடுத்திருங்க ஏன்னா பெரிய சர்ச்சைக்குரிய டிபேட் அதுக்கு வந்து ஒரு பெரிய இன்னைக்கு அதனால யாரும் முருங்காய் சாப்பிட்டு இருக்கோம் தொடர்ந்து சாப்பிடுறது நல்லதுதான் உடலுக்கு வந்து நல்ல சக்தியான ஒரு கீரைகள் சாப்பிடுவதோ காய்கறிகளை சாப்பிடுவோம் நல்லது உடனே அது வந்து மாமிதம் சாப்பிடுவான்னு சரத்குமார் சொல்லிட்டான்னு சொல்லாதீங்க அதுவும் கிடையாது நான் பத்திரிகையாளர் அதெல்லாம் சொல்றேன் ஏதாச்சும் ஒண்ணு சார் அதான் கருத்தாயிரும் ஆனா நல்ல ஒரு விழா குடும்ப விழா சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க விழா நிச்சயமா துணேஷ்கா சொல்லணும் சொன்னோம் கை இஸ் வெரிக்கேட்ட இது வந்து அப்பா வந்து இயக்குனர் அங்கிள் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு இங்க வந்துட்டோன்றது நான் சொல்லலை என்ன வந்து என்னெல்லாம் கேட்பாருன்னா நல்லா பண்ணியிருக்கேன்னா அப்படின்னு கேட்பாரு புளிக்கு போகிறதும் ஆகாது அதனால நிச்சயமா டேலண்ட் இருக்கு அந்த டேலண்ட்டை டேலண்ட் நேச்சர்னு சொல்லும் போது அவர் கதை எல்லாரையும் சொல்லிட்டாங்க கதையை கேட்கணும் நீங்கள் வந்து மற்றவர்கள் உங்களை பின்னாடி இருந்து இயக்குபவர்கள் தயாரிப்பவர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்க நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டீங்க வந்து நீங்கள் கதையை செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்கணும் ப்ளஸ் அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தியேட்டர் ஆகிய உறுப்பினர்கள்லாம் சிறப்பாக இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும் அதனால நம்ம சம்பளத்தை வந்து முதல் படத்தை நடிச்சோன்னே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு நடிச்சிட்டு ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா நான் வந்து ரெண்டு கோடி சம்பளம் இஸ் நாட் ரைட் கொடுக்குறவங்களும் அது கொடுக்காம இருக்கிறது நல்லதுன்னு நான் இதில் சொல்லுவேன் பிகாஸ் தட் இஸ் நாட் அது வந்து தட் அதுதான் அளவுகோல் கிடையாது தட் இஸ் நாட் தி என்ன சொல்ற அதுதான் வந்து இலக்குன்னு சொல்ல முடியாது அந்த படம் எதுக்காக ஓடிச்சுன்னு பார்க்கணும் சரத்பார் வந்து நாட்டாமே ஹிட் ஆயிடுச்சு சமுதிரம் ஹிட் ஆச்சு சூரியம் வந்து ஹிட் ஆச்சுன்னா சரத்பார்க்காக மட்டுமே ஹிட் ஆச்சு நோ இட் இஸ் பிஹைண்ட் இருக்க இயக்குனர் அவர் கதை அப்புறம் அது வந்து த வே இட் வாஸ் நரேட்டட் கேமராமேன் எவ்ரிபடி ஸ்டீம் ஒர்க் அது அதனால் நம்ம வந்து பேலன்ஸாக எல்லாரும் இந்த கலை உலகம் சிறப்பாக பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வந்து திங்கிங்கில் எதை எப்படி பண்ணணும்னு ஒரு குழு அமைச்சு எவ்ரி எவ்ரிபடி ஷுட் மேக் மணி அதுதான் பிரதானம் எக்கனாமிக்லி க்ரோத் இந்த எக்கனாமிக் க்ரோத் எப்போ வரும்னா நாம் சிந்தித்து பட்ஜெட் பண்ணி அதுக்குள்ளே படம் பண்ணால் தான் மக்களும் வருவார்கள் அதை பார்க்கணும் சத்யா ஹேட்ஸ் ஆஃப் டியூ சத்யா போயிட்டாரா ஆ மேலே மேடிக் வந்தாங்க கீழே வந்து மேலே பற்றி பிளே ப்ரொமோஷன் அடிச்சிருச்சு ஆனால் சத்யாவோட மியூசிக் பற்றி சொல்லணும்னு தேவை கிடையாது இஸ் வேண்டி ஒன் ஆஃப் த டாப் மோஸ் மியூசிக் டைரக்டர்ஸ் இன் ஃபியூச்சர் இயர்ஸ் கம் அண்ட் விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் நான் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங் போகிறனால நான் வந்து உங்களை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய காலம் வந்திருக்கு இப்போ இந்த நேரத்தில் தேங்க்யூ ரவிக்குமார் விக்ரமன் அந்த என்டையர் டீம் ஃபார் யூ ஹேவிங் தாட் ஆஃப் மீ